600 600 600 500 500 1500 500 500 1500.
உள்ளாய் வந்து 550 ரூபா. வேறு யாருமே கேட்காபடியா இப்படியே இதில் வந்து இந்த விலைக்கு.
காக்கதை மீனண்டா மரியாதை மதிப்பு மீன்.
திரளி கிலோ 300 ரூபா.
நண்டு
நண்டு கிலோ 1000.
இந்த பெருநண்டுகள் இறால் சைஸ் எல்லாம் வந்து இறால் வந்து பாருங்க, ஒரு இறால் சைஸ் வந்து மிகவும் பெரிய இறால்.
எங்க இருந்தாலும் காக்கதீவு தேடி சாவல்கட்டு துறைமுகம் கொண்டு வாரது.
அது முதலாவது ஊடாத்திரளி, ரெண்டாவது கருந்திரளி, அடுத்தது நடுவாத்திரளி.
ஒரு மீன் உங்களுக்கு 500 ரூபா போட்டு தரும்.
அங்கே வெளிநாட்டு
எல்லாத்துக்கும் நல்ல சாமான்.
இது வந்து சீசன் டைம்ல வந்து வடமராட்சி, தென்மராட்சி, கிளிநொச்சியில எல்லா இடத்துலையும் உடல் மீனுக்காக வருவாங்க.
என்ன?
இது நாலு விதமான மீன் எல்லாம் சவுரங்கள்.
இது கிலோ 200 ரூபா.
இப்ப அந்த ரோலர்கள் அடிக்கிறதால மீன் இல்லை.
200 ரூபா. இது என்ன கருவாவா?
56 வருஷம் வியாபாரம். ஆனா 24 கரெக்டாக விற்கிறது.
எல்லாம் துடிக்கும்.
இங்க மூணு ரூபா வந்து 2000 ரூபா.
சீன முரல் வந்து அப்படி 500 உண்டு.
இது என்ன மீன்?
இது கயல் மீன்.
எல்லாமே துடிச்சு கொண்டு பாருங்க. வணக்கம் எல்லாருக்கும். நாங்கள் இப்போ அங்கே நிற்க மாட்டா யாழ்ப்பாணத்தில் சாவக்காடு சந்தையில். இங்கே பார்த்தீங்கன்னா நல்ல ஃப்ரெஷ் மீன், அதாவது துடிக்க துடிக்க மீன்கள் வாங்கலாம். அது பக்கத்தில் கடல் வழியாக துடிக்க துடிக்க மீன் வாங்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கூறல் முறையிலையும் வியாபாரம் நடக்கிறது. இன்றைய தினம் மீன்களின் விலை விவரத்தை தான் நான் இந்த வீடியோ காட்ட போகிறேன். வாங்கோ வீடியோக்குள்ள போகலாம். இது பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் காரைநகர் வீதி. இது காக்கை தீவு சந்தை. இதுதான் வந்து சாவல்காடு சந்தை. இன்றைக்கு மீன்கள் விலை நாங்கள் பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா அந்த பெட்டி வியாபாரம், அதாவது இங்கேருந்து எடுத்துக்கொண்டு ஊர் மீன்களை விற்கிறது. அந்த பெட்டி வியாபாரம் பெட்டியில் வந்து கட்டிக்கொண்டு ஒரு ஊரில் மீட்டினோம். அப்படி அந்த பெட்டி வியாபாரங்கள் வந்து இப்போ இங்கே வந்து எடுத்துக்கொண்டிருக்கணும் பாருங்க. வணக்கம் அண்ணா, நீங்கள் பெட்டி வியாபாரியா? என்ன மாதிரி இப்போ நீங்கள் எங்கேருந்து வாரீங்க? குருநார்லேருந்து இங்கே வந்து என்னதுக்கா நீங்கள் வாரீங்க? இங்கே மல்லி வேலாட்டி
எங்காலும் விலை அங்கேயும் விலை தான். இப்போ விலை போகுது.
ஆ ரைட்டா.
நாங்கள் தான் போடுறதானே.
நீங்கள் இப்போ இதை கொண்டு என்ன ஊரில் உங்களோட ஊரில் விற்கிறது பெட்டியில் கொண்டு வீடு வீடாக கொண்டு விற்கிறீங்களா?
வித்து போட்டால் அப்படியே மார்க்கெட்டு போகிறோம்.
சரி சரி. இப்படி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஊர் நிலையம் வந்து இப்படி பெட்டி வியாபாரிகள் நிறைய பேர் வந்து பண்ணிட்டு போவீங்க.
அங்கே வெளிநாட்டு
இது பார்த்தீங்கன்னா மோட்டார் வெஹிக்கிள் சைக்கிள்னு சொல்லி பெட்டியை கட்டிக்கொண்டு பெட்டியில் வண்டி கொண்டு வேறு ஊர் மீன் வெளியே போய் நிறைய இடங்கள்ல விற்பின பாருங்க. அந்த வேலை எவ்வளோ பேர் நிற்கணும் பாருங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கூற முறையில், அதாவது ஒரு ஏழை மாதிரி கிட்டத்தட்ட ஒரு கூற முறையில் இங்கே வியாபாரம் நடக்குது. உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க.
1400, 400, 400, 1400. ஐயா, காசை விட்டு 1400, 400, 400. ஏய், 1400 பெரிய ரேட்டு. 1400, 400, 400. ஐயா, 1400, 400, 400, 400.
என்ன கிலோ 1400? இவ்வளோ ஃபுல்லாக 1400?
அப்படியா ஐயா, அப்படியா 1400.
இங்கே பார்த்தீங்கன்னா அது ஃபுல்லாகவே 1400 ரூபா.
ஏய், ஒரு நாள் 1400, 400, 400, 400, 400, 400, 400, 500, 500, 1500, 500, 500, 1500, 500, 500, 1500, 500, 500, 100, 1500, 500, 500, 500, 500, ஒரு கடையா 1500, 500, 500, 500, 500, 1500, 1500, 500, 500, 500, 500, 1500, 500, 500, 500 ரூபா.
ஒரு ஏழை முறைப்படி ஒவ்வொருத்தராக கூட கூட கேட்டு போயிடும். இவ்வளோ மீன் வந்து 1500 ரூபாய்க்கு வேண்டிக்கிறோம். என்ன மீன் ஐயா இது?
திரளி
திரளி. பார்த்தீங்கன்னா திரளி மீன் வந்து 1500 ரூபா இவ்வளவு. என்ன மீன் இது?
கருவா, கருவா, கருவா.
கருவா. பாருங்களேன், கருத்த கலர்ல மீன் வந்து கருவா மீன் சொல்றாங்க.
600, 600, 600, 600, 1000, 1600, 600, 600, 600, 600, 1600, 600, 600, 600, 200, 200, 1700, 200, 200, 200, 200, 1700, 200, 200, 200.
இல்லை நாட்டு எல்லாமே துடிச்சு கொண்டு இருக்கு பாருங்க. இல்லை பாருங்க, எல்லா நண்டுமே ஓடுது பாருங்க, உடனே துடிச்சு கொண்டு இருக்கு. இங்க பக்கத்துல இதுல வந்து கடற்கரை இருக்கு. இதுல வந்து பிடிச்ச உடனேயே இங்க துடிக்க துடிக்க உயிர் நண்டு உயிர் மீன் எல்லாமே உடனே வரலாம்.
அந்த வாயை பார்க்க பயமாக்குறது. காக்கையில வெளியே போடுங்க யூடியூப்ல.
சும்மா கதை எங்க மீடியா 2500 இறால் பாருங்க. ஃபுல்லாகி வந்து 550 ரூபா சொல்லலாம். வேறு யாருமே கேட்காபடியா இப்படியே இதில் வந்து இந்த விலைக்கு அந்த அக்கா வேண்டலாம். 550 ரூபா. இங்கே பார்த்தீங்கன்னா இப்படி வந்து கூறல் முறையெல்லாம் வியாபாரம் நடக்கிறது. கூறல் முறையெல்லாம் இங்கே வியாபாரம் நடக்கிறது.
கிளறு திரள் எல்லாமே இருக்குது. இது வந்து ஐயா 300 ரூபா சொல்கிறார். லாபம் கூறல் முறைப்படி செய்கிறது. இங்கே வந்து பெரிய பெரிய வியாபாரம்லாம் பண்ணுறது. ஆக்களும் உங்களுக்கு பெரிய கணக்கு தேவைண்டா இங்கே கூறல் முறைப்படி வாங்கலாம். அது பார்த்தீங்கன்னா இங்கே ஆலயம் இருக்குது. இங்கே ஆலயம் வந்து ஆக்கள் பண்ணுறதுக்கு போடுறதை பார்ப்போமா.
வெயிட்டில் உடைச்சு காட்டுறேன் பாருங்க, பார்த்துட்டு பிடிச்சி பாருங்க. சதை இங்க சின்ன மஞ்சள் இதான் சதை. நாங்க புளியான சாமான் வந்து நாளை பழாக்க மாட்டோம். வெறும் வந்தா அது நண்டு வந்து அதுக்கேற்ற காரணத்துக்கு ஏற்ற சத்தண்ணா இதே முடைக்கிறேன் பாருங்க. இது வந்து 3000.
இது என்ன மீன்னா? இது முரல் என்ன விலை?
முரல் வந்து அப்படி 500 உண்டு.
இது என்ன மீன்? இது என்ன விலை காயல்?
இது கயல் மீன். கயல் மீன் வந்துங்க 1200 ரூபா 1300 ரூபா போகும். அது 1000.
இது நல்லா கையில தேசம் வாங்க பொறிக்கிறதுக்கெல்லாம் நல்லா.
கயல் டேஸ்ட் குழம்பு பொரியல் சதி எல்லாத்துக்கும் டேஸ்ட்.
இப்போ எப்படி வியாபாரம் போகுது?
சும்மா போகுது. இப்போ விலையில் கொஞ்சம் மீன்கள் சீசனுக்கு மேலே 10ஆம் மாதம் 9ஆம் மாதம் வாங்க வெளிநாட்டு கஸ்டமர்கள் மீன் வந்து வேண்டுங்க.
ரைட்டு. ஒரு அவ்வளவுமே
1500. சரி கஸ்டமர் இப்போ கொஞ்சம் விலையல் மீன் புறா மலிய சீசன் வரும் மீன் 9ஆம் மாதம் 10ஆம் மாதம்.
ரைட் ரைட்டா.
திரளி திரளி
திரளி என்ன திரளி?
திரளி கிலோ 300 ரூபா.
நண்டு.
ரெண்டு கிலோ 1000.
ஓகே. இதில் பாருங்க, அதில் வந்து நல்லா திரளி இருக்குது. இவ்வளவுமே வந்து 250 ரூபா. திரளி மீன் ஒன்று பாருங்க.
சுவாப்பார்
சுவாப்பாறை எவ்வளவு?
அது கிலோ 500 ரூபா போகும்.
பாருங்க, சின்ன சுவாப்பாறை இருக்குது. கிலோ வந்து 500 ரூபாயா. இது இறால் கொஞ்சம் எவ்வளவு?
காலை 500 ரூபா வாங்க.
70 திரளி. என்ன விலை இது?
500 ரூபா. இதுதான் 500 ரூபா.
Right right. வணக்கம் ஐயா, உங்களோட பேர் என்ன?
யார் யார்
எவ்வளோ வியாபாரம் செய்றீங்க?
பணகாலமாக செய்கிறேன். 20-30 வருஷம்
ரைட் ரைட். இப்போ மீன் விலை எப்படி ஏறி இருக்கா இறங்கி இருக்கா?
மீன் கடும் இல்லை, மீன் இல்லை.
இங்கே இருந்தால் எல்லா சந்தைக்கும் போகிறோம் மீன்.
ஓ வேறு வேறு துறைகள் இருந்து நான் கிரிஞ்ச இருந்து தான் கணக்கை கொண்டு போகிறோம்.
சரி சரி.
வியாபாரி கணக்கு வருவா.
ரைட்டு. இங்கே வந்து உடனே ஃப்ரெஷ்ஷாக விடலாம். அப்படி இங்கே பிடிச்சி கொண்டு இங்கே உடனே ஃப்ரெஷ்ஷாக பண்ணலாம் என்ன?
இப்போ அந்த ரோலர்கள் அடிக்கிறதால மீன் இல்லை.
ஆ
ரோலராலாம் இப்படி தட்டுவா.
சரி சரி. 3 ரூபா வந்து 2000 ரூபா. அதில் வந்து என்னோட மீன் விலையில கேட்டு பார்க்க முடியும். என்ன மாதிரி நம்ம மீன் எல்லாம் விலை குறைஞ்சிருக்கும்?
மீன் கொஞ்சம் இப்போ தொண்ணூறு குறைவான மீன் பரவாயில்லை, ஆவலும் விலையும் இல்லை, ஒரு கணக்குல.
ஆ நல்லா ரெண்டு பெரிய ஒரு இருக்கு. என்ன இல்லைண்ணா இது? ரெண்டு ஓரா வந்து 2000 ரூபா. ஐயா இது சரியான இல்லை?
இது சிறையா 4 5000 ரூபாய்.
ரைட். இது
இது 3500 ரூபா.
இது ஓரா?
ஓராம் 2500.
இது என்ன மீன் ஐயா?
அது கச மீன், காயல் மீன்.
ஆ கயல் என்ன? கயல் மீன் டேஸ்ட் இல்லை பொறிக்கிறதுக்கு.
காய மீன் நம்பர் 1 மீன்.
ரைட்
இது ரெண்டும் 7000 ரூபா.
ரைட்.
இது ரெண்டும் 8500 ரூபா. பாலை மீன், பாலை மீன் இது 1500 ரூபா.
பாலை மீன். இது ரைட் ரைட்.
மூன்றும் 7000.
ஐயா பேர் என்ன?
தவராசா தவம்.
எவ்வளோ காலமாக வியாபாரம் செய்றீங்க?
வியாபாரம் செய்கிறோம்னா 56 வருஷம்.
56 வருஷம்.
69 வயது, 13 வயதில் வந்தான்.
ஆ ஆ ஆ
56 வருஷம் வியாபாரம்.
சரி சரி.
ஆனால் 24 கரெக்டாக விற்கிறது. நம்பர் 1 மீன். வாராக்கள் விலக மாட்டோம்.
ரைட்.
பேக்கில் போட்டு விளாண்டா சரி.
இங்கே வந்து மீன் விடணும் ஃப்ரெஷ்ஷாக பண்ணலாமண்ணா. இங்கே வந்து ரெண்டா அது பக்கத்தில் கடைக்கார
பிரசா இங்கത്തെ மீன் மட்டும்தான் விற்கலாம். வேறு இடத்து மீன் இங்கே விற்கலாம்.
ஆ ஆ விற்கல. Right right.
வியாபாரம் நல்ல காக்கரை மீனுன்னா மரியாதையும் மதிப்பும் இருக்கு.
பசல் அப்படியா? ரைட்.
நம்பர் 1 மீன் தான் பிரச்சனை. எல்லாம் ஸ்பெஷல் மீன்.
எப்படி மீன் விலையில இப்போ ஏறி விற்க இறங்கி இருக்கா?
மீன் கூட வந்தால் ரங்கம், குறைய வந்தால் வரும். அவ்வளோ நம்பிக்கை.
சரி ஓகே நன்றியா.
Okay okay.
இது பாருங்க அந்த இறால் கூடி துடிச்சு கொண்டு இருக்கு. இங்கே துடிச்சு கொண்டு இருக்காங்க காட்டுறேன். இங்க பாருங்க இறால் கூடி துடிச்சு கொண்டு. இந்த இதை கலங்கட்டுறாங்களா? கலங்கட்டுறாளா?
ஓ
இது வந்து கலங்கட்டுறாள் சொல்றது. உயிர் இறால்.
உயிரோட வார கலங்கட்டு.
பாத்தீங்க இறாலெல்லாம் துடிக்கிற ஒரு இடத்த காண இல்லாது. நீங்க வந்து இங்க சாவக்காடு சந்தைக்கு வந்தீங்கன்னா காணலாம். ஏன்னா பக்கத்துல உடைய இறால் வந்து துடிச்சு கொண்டு இருக்கு. இங்க பாருங்க இறால் இருக்கா துடிக்க தெரியும் பாருங்க. என்ன கலங்கட்டு இறால்?
2500 ரூபாய்.
2800 ரூபா. Right right. இந்த கலங்கட்டு இறால் 2800 ரூபா. இங்க பாருங்க.
இது தனியா 1600.
ஆ ஆ ஆ ஆ இறால் தாவி பாயிறது அப்படியே.
சின்ன எல்லாம் துடிக்குது.
ம் ம் எல்லாமே ஃப்ரெஷ் மீன். ஊரா கொஞ்சம் இல்லை, அப்படியே 500 ரூபா.
ஒரு அப்படியே 500 முழுக்க ஒரு 500.
Right right. இது என்ன? இது இது ஒட்டி 1000 ரூபா.
அது அப்படியே 1000. ஒட்டி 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 ஒட்டி
நண்டு
ரெண்டும் அப்படியே 500.
இது என்ன மீன்?
இது திரளி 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 சின்ன திரளி 200.
திராளி குஞ்சு தானே? 200 ரூபா. இது என்ன கருவாவா?
இது கருவா கருவா.
என்ன விலை?
கருவா இது கிலோ 500.
கிலோ 500 ரூபா.
கிலோ 300.
Right. Kilo 300 ரூபா. குஞ்சு மீன் இருக்கு பாருங்க, பொரிக்கிறது நல்லா இருக்கும். இப்போ எல்லா மீனுமே இங்கே மலிவாக கிடைச்சு இருக்கு.
ஒரு பேட்டி எடுங்க, நான் சொல்லுவேன்.
கனவை என்ன இல்லை?
இது 1500 ரூபா.
1500 ரூபா கனவை. அது மாதிரி நல்ல பெரிய இறால் இருப்பாங்க. இது வந்து இது கலங்கட்டு இறால் இல்லோ?
ஆளுன்னா 2000.
கலங்கட்டு இறால் 2000 ரூபா கிலோ. மீன்
இது கிலோ 200 ரூபா.
ரைட்டு.
எல்லாம் திரளி அண்ணா, கோட்டை திரளி.
எல்லாம் திரள். ரைட்டு. இறாலோட சைஸை பாருங்க, இந்த பெரிய இறால் சொல்லி. இதெல்லாம் கலங்கட்டு இறால்ண்ணா?
இது கலகண்டாலன்னா இது வந்து இறால் கூட்டில் போகிற இறால் என்ன.
ஆ ஆ
இதுல விலை வந்தோன்னா இப்போ 2000 ரூபாய் என்ன இங்கே போகுது.
ரைட்டு
காக்காய் இல்லை, காக்காய் மார்க்கெட்டில் போகிற ப்ரைஸ் வந்து 2000 ரூபாய் என்ன போகுதுன்னு.
ரைட் ரைட்டு.
மற்றது வந்தோன்னா நல்ல நண்டு இருக்கணும், கூட்டு நண்டு.
ஆ
இது வந்து இப்போ கூட்டில் போடுற நண்டு இங்கே.
ஆ
இதுண்ட விலை வந்தோன்னா இதுண்ட விலை வந்து இப்போ கிலோ வந்து இங்கே 1500 ரூபா போகுது.
ரைட் ரைட்
வெளியிடங்களில் வந்து 2000 2200 ரூபா போகிற இடத்துல இங்கே வந்து 1500 ரூபா போகுது. சரியான மலிவாக விற்க வலிக்கிட்டாங்க.
right right okay right.
season time வந்துட்டு அந்த ஒரு காரணத்தால நாங்கள் விற்கிறோம் மலிவா.
சரி.
இதை விட இந்த இறால்லாம் இப்போ காக்கை மார்க்கெட், அதாவது வந்து சாவக்கட்டு காக்கை சாவக்கட்டு இடத்துல இருக்கிற இடம் வந்து இந்த இறால் வந்தோம்னா சரியா டிமாண்டான இறால் வந்து பெரிய இறால்.
ஓ, வெளிநாட்டுக்காரெல்லாம் தேடிங்க வரணும் வெளிநா.
இங்கே வெளிநாட்டுக்காரர் கூட வராங்களா டிமாண்ட். மற்ற பெருநண்டுகள் இறால் சைஸ் எல்லாம் வந்து இறால் வந்து பாருங்க, ஒரு இறால் சைஸ் வந்து மிகவும் பெரிய இறால் சைஸ்னா டிமாண்டான சைஸ்.
ம் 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 Right right right.
கிலோ 2000 கொண்டா எல்லாம் தேடி வந்து வாங்குறாங்க. இது மற்றபடி வெளியில இருந்தால் 3000 ரூபா 3500 ரூபா போகும் ஒரு இறால்.
இறாலோட சைஸை பாருங்க அப்படின்னு சொல்லி. இது வந்து கிலோ 2000 ரூபாய் இப்போ இங்கே. இது என்ன விலை?
இது திரளி எண்ணெய், இங்கே இந்த சின்ன கடலில் போடுற திரளி எண்ணெய்.
ம்
இது கிலோ ஒன்றா 400 ரூபான்னு. இங்கே சரியான மலிவாக தான் விற்கிற மாதிரி உடனே ஃப்ரெஷ்ஷாக இங்கே வந்து காக்காய் மார்க்கெட்டில் வந்து ஐஸ் பொருள் விற்க இயலாது.
ரைட் ரைட்.
அது முற்றுமுழுதாக தடை செய்யப்பட்டிருக்கு ஐஸ் பொருள்.
ஓ ஆ
மற்ற ஐஸுக்கான ஐஸ் மீன் வந்து விற்கக்கூடாதுன்னு தடை சொல்லியிருக்காங்க. இங்கே வந்து உடன் ஃப்ரெஷ் மீன் மட்டும்தான் விற்கலாம். ஐஸ் மீன் விற்பாங்களா இருந்தால் இங்கே வந்து 50 ரூபா தடை அடிப்பாங்க. அந்த ஒரு காரணத்தால இங்கே வந்து ஃப்ரெஷ் மீன் விற்கலாம்.
ரைட் ரைட் ரைட்.
தொழிலாளி வந்து அப்படியே டேரெக்டாக இதில் தருவாங்க, நாங்கள் டேரெக்டாகவே இதில் விற்போம். விற்கக்கூடிய மாதிரி இருக்கு. வேறு ஐஸ் போனாங்க, இந்த ஐஸ் கொண்டு போய் பாவிக்க மாட்டாங்க. சரியா?
இது என்ன இல்லைண்ணா? இது என்ன மீன்?
இது வந்து சுவாப்பாரு. இதுக்கு வந்து கலங்கண்டு பெரிய கடலில் வர்ற மீன் சுவாப்பாரு.
ஆ ஆ
இது வந்து சின்ன ஆக்கள் எல்லாம் வந்து நல்லா இருக்கும். சின்னவரெல்லாம் கூடுதலாக தேடி வந்து வாங்குவாங்க.
ரைட் ரைட். ஓரா இருக்குது.
ஓரா, இது ஓரா. இது வந்து பைத்தமிழ குட்டின்னுவாங்க.
இது
எல்லாம் வந்து செமையான மீன் விடுவோம். ஓரா தான் இங்கே வேற ஓரா டேஸ்டான மீன்.
ஓரா டேஸ்ட் மீன் என்ன? இது என்ன விலைண்ணா?
இது திரளி என்ன, திரளி, சின்ன திரளி.
ஆ
இது வந்து நல்ல உடனே காய்ச்சினா செம்ம டேஸ்ட்டாக, புலமீன் மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆமாம், மற்ற பொரியல் நல்லா இருக்கும்.
அது பொரியல் எல்லாம் போகிற டேஸ்ட்டாக இருக்கும்.
ம். அண்ணாட பேர் என்ன?
பேர் வந்து என்ன சஜீவன்.
எவ்வளோ வியாபாரம் செய்றீங்க?
47 வருஷமாக செய்கிறோம்.
7 வருஷம். இங்கே என்ன மாதிரி டவுனுக்கு எல்லா இடம் போகிறது? பட்டிக்கால வந்து இங்கே வர இல்லை,
இது வந்து சீசன் டைம்ல வந்து வடமராட்சி, தென்மராட்சியில இருந்து, கிளிநொச்சியில இருந்து எல்லா இடத்துல இருந்து இங்கே வந்து வருவாங்க.
இங்கே தான் போகிறோம்.
உடன் மீனுக்காக வருவாங்க.
ரைட்.
மெயினாக உடன் மீனுக்காக தான் இங்கே வர்றது காரணம்.
சரி
ஐஸ் பாவிக்கிறது இல்லைங்க. அந்த ஒரு காரணத்தில் வந்து ஃப்ரெஷ்ஷாக அடுத்து ஃப்ரெஷ்ஷாக கொண்டு போயிடுவாங்க.
சரி சரி.
சரி, ஓகே.
ஓகே ஓகே, நன்றி. இங்கே எல்லா கலங்கட்டுறாலுமே நல்ல நல்ல பெரிய இறாலாகவே இருக்கு பாருங்க.
காக்கதீவு கடல் உணவுக்கு ஒரு தனித்துவம் இருக்குன்னு. அது என்னன்னு சொன்னா இங்கே வந்து எல்லாம் உடனே உயிரோட வாரது எல்லாமே.
ம்.
அதெல்லாம் இங்கே பாருங்க, இந்த மீன் எல்லாம் என்ன அந்த இறால் எல்லாம் உயிரோட துடிக்குது.
இறால் உரி துடி கொண்டு இருக்கு இறால்.
அப்படித்தான்.
வேற எங்கேயும் காணல, இறால் குடிக்கிற வேற எங்கேயும் காணல.
அதுதான் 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 அந்த காக்கதீவுல ஒரு எங்க இருந்தாலும் காக்கதீவு தேடி சாவல்கட்டு துறைமுகம் கொண்டு வாரது.
ம்
என்று சொல்லி அதில் நல்ல மீனை வாங்கலாம், உடல் மீனை வாங்கலாம்னு சொல்லி வாரது இருக்காதான். எத்தனை இடத்துல இருந்தெல்லாம் வருவாங்க சாவல்கட்டு துறைமுகம்னு சொல்லி இந்த மீன்பிடி மீன்களை வாங்குறதுக்கு வருவாங்க. வாங்குறத பார்த்து வாங்குவோம்.
ம்.
இது கூநீரால்னு சொல்றதா, இது கூநீரால், அது பாட்டுறாள் சிவப்பன்னு சொல்லி பாருங்க.
ஆ ரைட். கல்
இப்போ கொண்டு வந்து போடுறாங்க, கொண்டு வந்து போட்டு கொண்டே இருக்கணும்.
ஓ பாருங்க, துடிக்க பாருங்க அப்படின்னு சொல்லி.
பாத்தீங்களா?
உயிர் இறால்.
அப்படித்தான். இது பாலை மீன் ஒரு மீன் உங்களுக்கு 500 ரூபா போட்டு தரலாம்.
ரைட். இது என்ன?
அதெல்லாம் அப்படி ஒரே பிரைஸ் தான்.
ரைட். இது என்ன மீன் என்ன?
இது வெள்ளொட்டி என்று சொல்றது ஒட்டி மீன். அந்த ஒட்டி என்று சொல்றது, அந்த ஒட்டி மீன் என்று சொன்னா அந்த பத்தியங்கள் அதுகளுக்கு போடுற அந்த ஒட்டின்னு சொல்லுவாங்க.
சரி, அறுபதாம் வியாபாரம் சரிங்க.
நாங்கள் வியாபாரம் சந்தை ஓப்பனிங்ல இருந்து செய்கிறோம், ஒரு 5-10 வருஷமா செய்கிறோம்.
சரி சரி. எப்படி மீன் விலை இப்போ?
விலையில் இப்ப சீசன் கொஞ்சம் பிடிபாடு குறை வேண்டபடியா தான் இந்த விலையா இருக்கு. உங்களை இன்னும் ஒரு அடுத்த மாசம் போக மீன் விலையில் கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சிருன்னா மீன் பிடிபாடு கூடிடும்.
ரைட் ரைட்.
அந்த மழைக்கு கொஞ்சம் மீன் பிடிபாடு கூடிடும். அதுக்கு பிறகு வாங்கக்கூடிய மாதிரி இருக்கு.
சரி சரி. வாங்க, 3 காய் மீன் வந்து 3500 ரூபாயாம். அது மாதிரி ஓரான இல்லைண்ணா இது?
2 3 1500.
இது என்ன மீன் என்ன? என்ன மீன்?
ஊடாத்திரளி,
ஆ திரளி. கூட இது என்ன ஸ்டேஷன் தானே?
ஊடாத்திரளியிலே தான் வேஸ்டானது.
ஆ ஆ ரைட் ரைட்
ஊடாவும் நல்லது. 800 ரூபா.
ரைட். எவ்வளோ ஒட்டி?
வெள்ளொட்டி 800 ரூபா ஊடாவும்.
800 ரூபா. இது என்ன மீன் என்ன இது?
இது செவுளை எரியால் அப்படியே ஒரு 600 500 ஆகும்.
ரைட். நண்டு
நண்டு அப்படியே 800 ரூபா.
கனவை
ஆனால் அப்படியே ஒரு ரெண்டு கணவன் ஒரு 2000 ஒரு 2.5 கிலோ
ரெண்டு. ரைட் ரைட். ஆமாம், இறால் என்ன வேணுண்ணா?
இறால். இந்த இறால் கிலோ 1400.
இது என்ன இறால் இது?
இது வெள்ளை இறால்ன்ற நல்ல இறால். இது தாளன் இறால், தாளன் இறால், தாளன் இறால், டேஸ்டான இறால்.
இது என்ன மீன் என்ன?
இது ஒரு 1500. அகலி கை மீனுக்கு அடுத்த மீன் அகலி சூப்பராக இருக்கும்.
சரி, ஓகே.
இது 2000 2500 மீன் ஒரு 1500 ஆகும்.
சரி சரி.
இது அகலி, கை மீனுக்கு அடுத்த மீன் அகலி, டேஸ்டான மீன் அகலி.
கையில் அடுத்த ஸ்டேஷன் இது. ரைட் ரைட்.
அடுத்தான் சிறையா மணலை, அதான் சிறையா இங்க இருக்கு.
சரி சரி.
இதான் மணலை சிறையான்றது.
Right right.
இதுல அத முதலாவது கயமீன், ரெண்டாவது அகலி, மூன்றாவது திருவன்.
ஆ
அடுத்த மீன்கள்லாம் இது அகலி சிறையான்றது.
சரி சரி சரி.
இதெல்லாம் 4 விதமான மீன்.
Right right. ஆ
இது 4 விதமான மீன் எல்லாம் சௌரங்கள் மேல.
Okay okay. ஆ
ஆனா இதுல கண்டுபிடிக்கல கயமீன்ன்றது கருப்பு, அதுதான் கயமீன்.
டிஃப்ரெண்ட். ஓ ம் ம்.
இது சிறையா, இது மஞ்சள் சட்டை அடிச்சா சிறையா, இது பச்சை தண்ணியா தான் கறிக்கு டேஸ்ட் இருக்கா.
சரி சரி. ஓகேண்ணா.
இல்லை இப்ப நான் சொன்னது முதலாவது ஊடாத்திரளி, ரெண்டாவது கருந்திரளி, அடுத்தது நடுவாத்திரளி, அடுத்தான் ஜல்லி திரளி.
ஆ ஆ ஆ. அட திருநெல்வேலியே உங்களுக்கு வகை இருக்குண்ணா.
திரளியிலே ஒரு 6-7 விதமான திரளி இருக்க
திருக்கை இருக்கு. திருக்க வாடகை வச்சுருக்கேன்.
இருக்க வரைக்கு எடுக்கலாம், கூழுக்கு போடலாம், எல்லாத்துக்கும் நல்ல சாமான்.
ஓகே.
இப்படி பார்த்தீங்கன்னா சாவக்காடு சந்தையில் துடிக்க துடிக்க நல்லா ஃப்ரெஷ் மீன் மாட்டக்கூடிய இருக்குன்னு பாருங்க. உங்களுக்கு எல்லாம் காட்டியிருப்பேன்.
சாமான உட்காரும் பவுனாக்களை பால் போய் பார்த்தாங்க.
நிறைய பெட்டிக்காரர் இருப்பாங்க. எவ்வளோ பெட்டிக்காரன் நேரத்துக்கு வந்து இங்கே வந்து கட்டிக்கொண்டு அவர் ஊர் மேலே நிற்கிறதுக்கு பெட்டிக்காரர் நிறைய பேர் இங்கே வருகிறோம். பெட்டியா வரியா? நீங்கள் எங்கே கொண்டு போய் விற்க போறீங்க?
அளவெட்டி.
அளவெட்டி. அதனால ஐயா வந்து அளவெட்டிக்கு வந்து இங்கே வந்து வேண்டிட்டு போறார். என்ன மாதிரி மீன் இந்த விலையில இப்போ
மீன் விலை
நீங்கள் இந்த பெட்டியில் ஒன்றே அப்படியே வீடு வீடாக விற்கிறேன் நான் அளவெட்டியில். சரி சரி. இப்படி பார்த்தீங்கன்னா நிறைய பெட்டிக்காரர் வந்து இங்கே அடுக்கிற வேலை. இப்படி பார்த்தீங்கன்னா சைக்கிளில் வந்து ஒரு ஊரில் கொண்டு பெட்டியில் கட்டி கொண்டு விற்பினோம்.